Hi, I am Doctor Kovarthini, cosmetic and plastic surgeon. இன்றைக்கி wart and mole removal பற்றி உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு வார்ட்னா என்னென்னா, இது வந்து சின்ன சின்னதாக பார்த்தீங்கன்னா அட்டாச்மெண்ட் வந்து சின்ன இடமா இருக்கும். பட் அது மேலே ப்ரொஜெக்ட் ஆகிட்டு வர்றது பெருசு பெருசாக வரும். இது வந்து நம்ம கழுத்து, பின் கழுத்து, செஸ்ட்டு, முதுகு அந்த மாதிரி இடத்துலலாம் வர, அக்குள் அந்த மாதிரி இடத்துலலாம் வர வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஒரு விதமான வைரல் இன்ஃபெக்ஷனால் வருது. இது வந்து ரொம்ப ஹார்ம்லெஸ். அதனால் இந்த வைரல் இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கிறதுக்கு ட்ரீட்மெண்ட் அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம இந்த மாதிரி வார்ட் வரும்போது ரிமூவ் பண்ணிக்கணும். இதை வந்து எப்படி ரிமூவ் பண்ணலான்னா, இப்போ நிறைய இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா சின்ன சின்ன சின்னதாக நிறைய ஃபேஸ்லலாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது டாபிக்கல் அனஸ்தீஷியா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரேடியோ ஃப்ரீக்வன்சி டயத்தெர்மின்னு இருக்குது. அது என்ன ஸ்பெஷல் அதில்னா, நம்ம இப்போ ஒரு இடத்துல டச் பண்ணோன்னா அந்த இடத்துல மட்டும்தான் அந்த ஹீட் எனர்ஜி போகும். சரௌண்டிங் ஸ்கின்னை வந்து டேமேஜ் பண்ணாது. அந்த மாதிரி டயத்தெர்மியில் ரிமூவ் பண்ணும்போது ரொம்ப ஸ்கார் வராது. அந்த மாதிரி டயத்தெர்மி வச்சு அந்த இதெல்லாம் ரிமூவ் பண்ணலாம். இப்போது அதே வார்ட் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம டாபிக்கல் அனஸ்தீஷியா கொடுத்து பண்ணோன்னா கொஞ்சம் பெயினாக இருக்கும். அதனால் லோக்கல் அனஸ்தட்டிக் இன்ஜெக்ஷன் அந்த இடத்துல சின்ன இன்சுலின் சிரிஞ்சு வச்சு லோக்கல் அனஸ்தீஷியா இன்ஜெக்ட் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணி அந்த நம்ம ரேடியோ ஃப்ரீக்வன்சி டயத்தெர்மி வச்சு கட் பண்ணி எடுக்கலாம். இப்போது இது வந்து வார்ட்டு. மோல் பார்த்திங்கன்னா, மோல் பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும்னா ப்ரொஜ ரொம்ப ப்ரொஜெக்டைலாக இருக்காது, பட் ஸ்கின்ல ஃப்ளாட்டாக இருக்கும். அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்கின்ல ஆழமாக போயிருக்கும். இப்போ இதை வந்து மேலே போல் நம்ம ரேடியோ ஃப்ரீக்வன்சி டயத்தெர்மி வச்சு எடுத்தோன்னா, எடுத்தப்புறம் பார்த்தா நல்லா போயிட்ட மாதிரி தெரியும். பட் எகெயின் அதுலேருந்து க்ரோ ஆகும். லேட்டராக கொஞ்ச நாள் கழித்து அதுலேருந்து க்ரோ ஆகும். இப்போ பர்மனெண்ட்டாக எப்படி மோலை ரிமூவ் பண்ணலான்னு கேட்டால், அந்த இடத்துல லோக்கல் அனஸ்தீஷியா கொடுத்துட்டு அதை வந்து கட் பண்ணி எடுத்து தான் ரிமூவ் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு அந்த ஏரியாவை சூச்சர் பண்ணணும். ஃபைன் சூச்சர்ஸ் பண்ண பண்ணலாம். அதனால் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்கார் வராமல் ஒரு சின்ன தின்னாக கோடு மாதிரி ஸ்கார் வரும். பட் ஸ்கார் வரும் இதில். அது வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ உங்களுக்கு வார்ட் இருக்குது, மோல் இருக்குது, ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் நீங்கள் போர்டு சர்டிஃபைடு டெர்மட்டாலஜிஸ்ட் அல்லது போர்டு சர்டிஃபைடு பிளாஸ்டிக் சர்ஜனை கன்சல்ட் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு வார்ட்டா மோலான்னு ஃபஸ்ட்டு டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கணும் நீங்கள். அதுக்கப்புறம் அதை எப்படி ரிமூவ் பண்ணுறதுங்கிறது அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. Thank you all.